ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். இந்த இடம் வாங்குவதற்கான நம் வழி வேண்டும். அந்த வழி எப்படி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு, இப்போ பணம் இருக்கிறது, பணம் ஏதோ ஒரு வகையில் நம்ம வாங்கி கொள்வோம், கிடைச்சிடும். ஒரு நினைச்ச இடத்த வாங்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? வராக பூஜை செய்யலாம். அல்லது செவ்வாய்க்கிழமை, சரிங்களா, செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானை வழிபடுங்கள், பெருமாளை வழிபடுங்கள். வழிபட்டோமானால் விரதம் இருக்கலாம். எவ்வளோ நாள் விரதம் இருக்கிறது அவ்வளோ அதை வேண்டி சங்கல்பம் பண்ணிக்கோங்க, அது மூலயமா நமக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக அந்த இடத்தை கட்டாயம் கைப்பற்ற வேண்டும். அதுக்கான என்ன செய்ய வேண்டும்? ஒரு இடம் அழகாக இருக்குது, நம்ம வீட்டுக்கு அந்த வழி தான் போகணும், தோட்டத்துக்கு அந்த வழி தான் போகணும், அந்த இடம் நமக்கு கைவசமாகணும். அதுக்கு எந்த விதமான தடை இல்லாமல் அவர்கள் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு மோசடி பண்ணக்கூடாது, அவர்களுக்கும் பாவம் செய்யக்கூடாது. அவருக்கு தேவைப்பட வேண்டும், அவங்க நம்ம கேட்டானே கொடுக்க வேண்டும். அவர்கள் இதை காட்டிலும் நம்ம கொடுக்குற காட்டிலும் இன்னும் ரெண்டு இடம் சேர்த்து கூட வாங்குவோம், பெருந்தன்மையோடு செய்யலாம். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் இடம் வாங்குவதற்கு என்ன செய்யணும்? முதன்மையாக ஒரு மூணு மூலிகை மட்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்த இடத்துல வர்றதுக்கான வழி, அந்த பூமியில் போட்டு விடுறதுக்கு வழி, அந்த எந்திரம் ஒன்று இருக்குது. அந்த எந்திரம் வச்சுக்கோங்க. ஒரு மாதிரி ஸ்டார் மாதிரி போட்டு அதில் ஹரி ஓம் ஸ்ரீ ஓம் போட்டு அந்த பூமி தேவதை வந்து வராகி வசி வசி நமகன் போட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த என்னது கிழங்கு, மூணு வகையான கிழங்கு எடுத்துக்கோங்க. கொட்டி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அல்ல அதுவும் செய்ய முடியாது, அப்போ எடுக்க கிடைக்காதே அப்படின்னா சந்தன குச்சி எடுத்துக்கோங்க. அது கிடைக்கும், பெரும்பாலும் எல்லாத்துக்கும் கிடைக்கும். சென் ஆய் உருவி சேர்த்துக்குங்க. அப்புறம் குப்பைமேனி வேறு. இந்த மூணு என்ன செய்யுங்கன்னா ஒரு மஞ்சள் நூலில் கட்டுருங்க. இந்த எந்திரத்தையும் கட்டுருங்க. கட்டி அந்த இடத்துல யார் யார் பேர் இன்னாருக்கு இன்னார் வசமாக வேண்டும் அப்படின்னு சொல்லணும். அந்த மண்ணும் எடுத்து வச்சுக்கோங்க வீட்டில். அதை வச்சுட்டு ஒரு தட்டு ரெண்டு எந்திரம், ஒன்று அங்கே போச்சிடணும், ஒன்று நம்ம தட்டில் வச்சுக்கணும். ஒரு தட்டில் பச்சை அரிசியை பரப்பி லைட்டாக அந்த அதுக்கு மேலே ஒரு இலையோ அல்ல அதுக்கு மேலே ஒரு காப்பர் தட்டை வச்சு அந்த மண் அது மேலே போட்டு இந்த வேர் அந்த கட்டியிருப்போம்ல இது, அதை வச்சு ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் மகா மகா வாராகியே இன்னாருக்கு இன்னாரு எனக்கு வசமாக வசமாக பூமி நினச்சிக்கங்க. அந்த பூமியை நினச்சிக்கங்க. அந்த இடத்த சொல்லுங்கள். பட்டா என்ன இருந்தாலும் கூட பட்டா பட்டா சிட்டா என்ன இருந்தாலும் கூட வச்சுக்கோங்க. வச்சு வசி வசி கும் பட் நமஹ இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை, எத்தனை நாள்? எட்டு நாள், ஏழு நாளில் கண்டிப்பாக அந்த பூமி இடம் தொண்ணூறு நாளுக்குள்ளே நமக்கு கிடைத்துவிடும்.
செய்யுங்க. அதுக்கு அடுத்தபடியாக அஞ்சனங்கள் வைத்துக்கொள்ள, ஏற்கனவே நான் சொன்ன அஞ்சனத்தை வச்சுக்கலாம். அப்புறம் கால பைரவருக்கு விளக்கு போடலாம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை என்ன செய்றீங்க, கிராம்பை லைட்டாக பொடி பண்ணி பசு வெண்ணெய் இருக்கா கிராம்பு வச்சுட்டு திருப்பி எடுத்துகிட்டு வரலாம். இல்லை பெருமாளுக்கு வெண்ணெய், அந்த ஆஞ்சநேயர் பெருமாளுக்கு வெண்ணெய் காப்பு முட்டி சாத்தி ஒரு துளசி நான் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதை கொண்டு வந்து வெண்ணெய் காப்போடு சேர்த்து அவங்க இடம் கொடுக்குறவங்களுக்கு கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க, இல்லாட்டி அந்த இடத்துல லைட்டாக பறித்து போட்டு வந்தோம்னா கால்படாமல் இருக்கணும், ரொம்ப பக்தியாக இருக்கணும், சனத்தியமாக இருக்கணும். அதை நான் பண்ணிட்டீங்கன்னா உடனடியாக அந்த பூமிக்கு வீடு கட்டாயம் கிடைக்கும். செய்து பாருங்கள், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கடுத்தபடி என்ன செய்யணும், நாம் வழிபடக்கூடிய தடையில்லாமல் லட்சுமி நரசிம்மர் மந்திரம், சிதம்பர சக்கரங்கள் இதெல்லாம் வச்சு வழிபடலாம். இல்லை அதெல்லாம் பண்ண முடியாது எனக்கு கிடைக்காதுன்னா நான் சொன்ன மாதிரி எண்ணெய் முறைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை வைத்து வழிபடுங்க. அந்த விளக்கு விளக்கு ஏற்றி, அதாவது மஞ்சள் திரி, சிவப்பு திரி, மஞ்சள் திரி கிழக்குமாகவும் சிவப்பு திரி வடக்கமாகவும் போட்டு தா தாமரை திரியிலையும் போடலாம். சரிங்களா? போட்டு விளக்கேற்றி இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே வாங்க. இப்படி சொல்ல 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 நமக்கு என்ன செய்யும், அந்த பூமி சீக்கிரமாக நமக்கு கிடைக்கும். சும்மா பிரார்த்தனை பண்ணுங்க, என்ன ஒன்றும் இல்லை, வாழ்ந்துட்டோம். ஏதோ ஒரு வகையில் பூமியோ வீடோ நம்ம பேர் இருக்கணும். தலைமுறைக்கு இப்போல்லாம் கம்ப்யூட்டர் சிஸ்டம் வந்துருச்சு, தலைமுறைக்கு அந்த பூமி வீடு இடம் அப்படின்னு வந்துடும். நமக்கும் நல்லா இருக்கலாம், எந்த தடையும் இருக்காது. அதை செய்யுங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். எல்லா செல்வாக்கோடு வாழ்வோமாக. நான் செய்திருக்கிறேன், நான் செஞ்சனால தான் செய்கிறேன், இப்பெல்லாம் பேசி டுப்பா கூர்ப்பாடுன்னு சொல்லக்கூடாது. நான் செய்திருக்கிறேன், எனக்கு கிடைத்திருக்கிறது, எனக்காக அல்ல, தங்களுடைய சொத்து. நீங்கள் வந்தீங்கன்னா இது உங்களுடைய சொத்தாகும். அதனால் இது தங்களுக்காக நான் பண்ணுகிறேன், செய்திருக்கிறேன். மாற்றங்கள் வரும், நல்லா சாதிக்கலாம். அவங்க யாருக்கும் துரோகம் பண்ண வேண்டாம், யாரையும் ஏமாற்ற வேண்டாம், பொய் சொல்லி வாங்க வேண்டாம். நேர்மையோடு சனத்தோடு செய்து நாமும் கோடி கோடி நன்மையோடு பெற்று அந்த இடத்தை வைத்து நாமும் வம்சம் தழைந்து எங்கும் சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த பூமி இடம் நமக்கு வசமாக வழி இருக்கிறது. அறிவோம், ஸ்ரீ ஓம்.